Hi friends, welcome to my channel Assalta Vaangalam Vaanga. இன்றைக்கி நம்ம மதுரை மகன்யாஸில் இருக்கோம். மதுரை Mahanyas விளக்குத்தூணில் இருக்கக்கூடிய ஒரு அழகிய ஷோரூம். ஸோ இங்கே வந்தீங்க அப்படின்னா பெண்களுக்கு இல்லாத கலெக்ஷன்ஸே இல்லைங்க. தீபாவளிக்கு நீங்கள் செமையான கலெக்ஷன்ஸ் வாங்கணும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் வர வேண்டிய இடம் நம்ம Mahanyas. புது புது கலெக்ஷன்ஸ் வந்து இறங்கிக்கிட்டே தான் இருக்குது. ச கலெக்ஷன்ஸை உள்ளே ஏற்றிக்கிட்டே தான் இருக்காங்க. இப்போ நம்ம ஒரே ஒரு ஃப்ளோரில் தான் இருக்கோம். இன்னும் வந்து ஃப்ளோர் வந்து பார்த்திங்கன்னா அடுத்தடுத்த ஃப்ளோர் இருந்துகிட்டே இருக்குது. நம்ம கீழ் ஃப்ளோரில் தான் கொஞ்சம் கலெக்ஷன்ஸ் தான் பார்க்குறோம். இன்னும் வந்து எக்கச்சக்கமான கலெக்ஷன்ஸ் இருக்குது. ஸோ இந்த வீடியோவில் ஒரு மூணே மூணு சாரீ கலெக்ஷன்ஸ் மட்டும் தான் பார்க்க போகிறோம். இது வந்து இக்கட் சில்க் எனக்கா இக்கட் சில்கில் அழகான ஒரு ட்ரெண்டியான ஒரு கலெக்ஷன் தான் பார்க்க போகிறோம். ரேட்டு பாருங்கள், ஐநூற்றி இருபத்தஞ்சு ரூபா. ஸோ அஃபோர்டபுளான பட்ஜெட்டில் இந்த தீபாவளிக்கு நான் இக்கட் சில்க் எடுக்கணும், அஃபோர்டபுள் பட்ஜெட்லனா இந்த மாதிரியான சாரீ எடுக்கலாம். சூப்பராக இருக்குங்க லுக் வந்து. ஸோ இதில் வந்து ப்ரௌன், மெரூன், க்ரீன், ஸோ இந்த மூணு கலர் தான் இந்த பேட்டர்ன் சாரியில் வந்து அவைலபிள். ஸோ வாங்க இந்த கலர்ஸ் பார்க்கலாம். ஸோ பசுமையாக பச்சை பச்சையிலேருந்து அப்படியே ஆரம்பிப்போம். ஐநூற்றி இருபத்தஞ்சு ரூபா காட்டுங்கண்ணே. ஐநூற்றி இருபத்தஞ்சு ரூபா இருக்கக்கூடிய சாரீ கலெக்ஷன் தான் இது. இக்கட் சில்க் கலெக்ஷன் இப்போ நம்ம பார்த்துட்ருக்கோம். இது வந்து முந்தானை சூப்பராக இருக்குது பாருங்கள். ஸோ நம்ம தீபாவளிக்கு வந்து ஒரு சேலை எடுக்கிறோம், அதில் எக்ஸ்ட்ரா நம்ம வந்து ரஃப்யூஸ்க்கு வந்து சாரீ எடுக்கணும் அப்படின்னா இந்த சாரீ ரொம்பவே ஆப்டான சாரீங்க. சாரீ ஃபுல்லாமே அழகான க்ரீனில் சூப்பராக ஒரு மெட்டாலிக் ஷிஃபான் லுக்கில் இருக்குது. இதுதான் ப்ளவுஸ். ஓகேண்ணா. ஸோ ஃபர்ஸ்ட் அழகான ஒரு பச்சை சாரீ பார்த்துட்டோம். அதிலே வந்து மெரூன் ஒன்று, ப்ரௌன் ஒன்று பார்க்கலாம். ப்ரௌன் தான் என் கண்ணை பறிக்குது. அடுத்த சாரீ இப்போ மெரூன் பார்த்துட்டு அடுத்து ப்ரௌன் பார்க்கலாம். ஸோ இதுதான் முந்தான சாரீ, உடம்பு ஃபுல்லாமே வரக்கூடிய டிசைன். சாரியோட ப்ளவுஸ் தனியாக கொடுத்துட்டாங்க. ஓகேண்ணே, சூப்பராக இருக்குது மெரூனில். அடுத்து ப்ரௌனில் பார்க்கலாம். ஸோ ப்ரௌன் ரொம்ப அழகாக இருக்குது பாருங்கள். ஸோ இது வந்து முந்தான செம்ம ராயலாக இருக்குங்க சாரீ. சாரீ உடம்பு ஃபுல்லாக இருக்கக்கூடிய டிசைன். ம் சூப்பராக இருக்குங்க சாரீ கலெக்ஷன் பொறுத்த வரைக்கும். இதுதான் ப்ளவுஸ். ஓகேண்ணே. ஸோ இன்றைக்கி நம்ம பார்த்த கலெக்ஷன்ஸ் கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும். இன்னொரு வீடியோவில் புது கலெக்ஷன்ஸ், புது அப்டேட்ஸ், புது வெரைட்டிஸ் வரும் நெக்ஸ்ட் மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் பாய் ஃப்ரெண்ட்ஸ்.